பைக்கை கொடுத்துட்டு அழுதுகிட்டே வரேன் பாரதி, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு வராங்க இந்து. இதை பார்த்துட்டு முதல்ல கலாய்ச்சாலும் வந்துட்டு கர்ணா வந்துட்டு யோசிக்கிறாரு என்னடா இதுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்து வீட்டுக்கு அழுதுகிட்டே வராங்க. அப்போ அவங்க அப்பா பற்றி எங்கம்மா பாரதி அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி பாரதிக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது, நான் விற்றுட்டேன்னு சொன்னோன்னே வந்துட்டு ஏம்மா இப்படி பண்ணுற, நீ ஆசை ஆசையாக உனக்குன்னு வாங்கினது அந்த வண்டி ஒன்று தானேம்மா, வேறு எதுவுமே உனக்குன்னு நீ பண்ணிக்கலையம்மா, இந்த குடும்பத்துக்காகவே பண்ணியம்மா, ஏம்மா இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே வருத்தப்படுறாங்க. இந்துவும் ஃபீல் பண்ணி அழுது இது பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் எப்படியாவது அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கர்ணா வந்து சுற்றி சுற்றி போனாவையே வந்துட்டு பார்க்கறதுக்கு அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே செம ஐயா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க சித்ராவோட அம்மா சித்ரா எல்லாம் சேர்ந்துட்டு. அதுக்கப்புறமா சித்ராவோட அண்ணன் வந்துட்டு வீட்டுக்கு வராரு. அன்னைக்கு நடந்த விஷயத்துக்காக மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டு போகலான்னு வந்தேன், என்னம்மா வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி கர்ணாக்கும் ஜெயந்தியோட தங்கச்சிக்கும் கல்யாணம்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் வீட்டில் வேலை செய்கிற பையனுக்கு போய் இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, அவனை போய் சொந்தக்காரனா வச்சு பார்க்கறதா, மாப்பிள்ளையோட கௌரவம் என்ன ஆகுது அப்படி இப்படின்னு சொல்ல, அண்ணா போதும் நிறுத்துனேன், தேவையில்லாத நீ புதுசாக இது பண்ணி விடாத, அமைதியாக போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயை அடக்கி விட்டுறாங்க. இங்கே ஒரு பக்கம் கர்ணா கிட்ட கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே வரும்போது சித்ரா வந்துட்டு ஒருத்தர் மேலே போய் இடிச்சிடுறாங்க. அது வேற யாரும் இல்லை, அன்னைக்கு எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது இடிச்ச அதே ஆள் தான். என்னம்மா எக்ஸாம் எல்லாம் ரிசல்ட் வந்துடுச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பயந்து போயிடுறாங்க சித்ரா. சரிம்மா சரிம்மா இன்னைக்கு ரிசல்ட் வந்துரும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சித்ரா இதனால் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு போயிடுறாங்க. எல்லாரையும் வரவேற்றுட்டு இருக்காங்க இந்துவும் அவங்க அப்பாவும். ஒரு கட்டத்தில் வந்துட்டு யாருமே வேலை செய்ய, டெக்கரேஷனு சமையல் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்னாச்சுன்னு கேட்டால் யாருமே பணம் கொடுக்காதனால தான் சொல்கிறாங்க. அப்புறமா ஃபோனில் அமுச்சிட்டேன்னு சொல்லி பார்க்குறாங்க இந்து. ஃபோனில் ப்ராசஸிங் வருது, அமுச்சிடுறேன்னு வேலையை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் தீபாவோட மாமியார் வந்துட்டு இந்துவை கூப்பிட்டு என்ன நடக்குது இங்கே, சமையல் நடக்கவே இல்லை, கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, ஏதாவது சொதப்புச்சு அவ்வளோதான்ற மாதிரி கோவமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணிடுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக நேரம் பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ண அந்த கால் ஓட்டுற அந்த அக்கா வந்துட்டு வராங்க. வந்துட்டு உனக்காக நாங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுறோம், சமையல் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணிடுறோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தனியாக பண்ண முடியும், நிறைய பேருக்கு பண்ணணும்னு இந்து சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீஃப் குக்கு யார் தெரியுமா, நம்ம பொம்மி தான் சொல்கிறாங்க. பொம்மியை பார்த்தோன்னா சந்தோஷமாக இறாங்க இந்து. பொம்மி நீ ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துகிறேன் பாரு, சாப்பாடு சூப்பராக இருக்கும் தரமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய் வேலையெல்லாம் ஆரம்பித்து சமைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமா சேர்ந்து. இன்னொரு பக்கம் வந்துட்டு தீபாவை வந்து மிரட்டுறாங்க அவங்க மாமியார். இங்கே பாரு, பணத்தை மறந்துட்டேன்னு நினைக்காத, நாளைக்கு காலைல கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி பணம் வரணும், அப்படி வரல மொதல் வேலையாக உன்னை பற்றி போட்டு கொடுத்து இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.